வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் MJR Tamizhan. இன்று நாம பார்க்க போறது உலகத்திலேயே கொடூரமான ரிவெஞ்ச் திரைப்படங்களில் ஒன்றான I saw the devil. இந்த படத்தை பார்த்தவங்க ஹீரோவையே வில்லன் மாதிரி ஃபீல் பண்ண வைக்கும் அளவுக்கு கதையையே தலைகீழா திருப்பிடும் கதை. ஒரு இருட்டான இரவு ஆரம்பிக்குது. பனியும் மழையும் கலந்த பாதையில் ஒரு பெண்ணின் கார் பங்க்சர் ஆகுது. அவளுக்கு உதவி பண்ணுவதாக ஒரு சாதாரண மனிதர் போல ஒருவர் வர்றார். ஆனால் அவன்தான் இந்த கதையின் சீரியல் கில்லர் கெங்செல். அவன் அவளை கொடூரமாக கொலை பண்றான். இந்த ஓப்பனிங் சீனை பார்த்தவுடனே இந்த படம் எவ்வளவு டார்க் என்று புரியும். அந்த பெண் யார் தெரியுமா? அவங்க தான் நேஷனல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்ட் சூயனுடைய ஃபியான்சே. அவரோ ஒரு சாதாரண மனிதன் இல்ல, ட்ரெயின்ட், இன்டெலிஜென்ட், மர்சிலஸ் ஏஜென்ட். அவளுடைய இறப்புக்கு பிறகு அவருடைய உள்ளத்துல ஒரு மகா புயல் பிறக்குது. அவர் ஒரு முடிவெடுக்கிறார். வில்லனை பிடிச்சு கொல்லாம அவன் வாழ்க்கையே நரகமாக்கணும். சூஹ்யுன் அனைத்து சந்தேக நபர்களையும் ட்ராக் பண்ண ஆரம்பிக்கிறார். ஒருவரின் ரத்தத்தில் அவருக்கு தேவையான டிஎன்ஏ மேட்ச் கிடைக்குது. அது கியங்சலுடையது. ஹீரோ அவனை ஒரு பழுதுபட்ட ஷெட்ல கண்டுபிடிக்கிறார். ஃபைட் சீன் ரா, ரியலிஸ்டிக், ப்ரூட்டலா இருக்கும். ஹீரோ அவனை எளிதாக அடக்கிறார். ஆனா அவனை கொல்லல, விட்டு விடுறார். ஆச்சரியமா இல்ல? அவனோட திட்டம் வேற. ஒவ்வொரு தடவையும் பிடிச்சு கொடூரமா அடிச்சு உயிரோட விட்டுடுறார். மீண்டும் மீண்டும் அவன் கத்துறதையும் ஓடுறதையும் வேற யாரையும் கொல்ல முயற்சி செய்யறதையும் தொடர்ந்து வாட்ச் பண்றார். ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேம் தான் நடக்குது. கியங்செல் யூஷுவல் சீரியல் கில்லர் அல்ல, அவன் பியூர் சைக்கோபாத். ஆனால் இந்த முறை அவன்தான் வேட்டைக்குள்ள மாட்டிக்கிறான். அவன் படிப்படியாக பயப்பட ஆரம்பிக்கிறான். ஹீரோவை டெவில் மாதிரி ஃபீல் பண்றான். இதுவே இந்த படத்திலேயே பெரிய ட்விஸ்ட். கதை கிட்டத்தட்ட முடிவுக்கு வரும்போது கில்லரான கெங்சல் தன்னை காப்பாற்ற ஒரே வழியாக ஹீரோவின் குடும்பத்தையே டார்கெட் பண்றான். அவரோட அப்பா, அம்மா, ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் ஸ்கேர் பண்ணி ஹீரோவின் மனசையே தாக்க முயற்சி பண்றான். இதுவரை சூயுன் ஒவ்வொரு தடவையும் அவனை அடிச்சும் டார்ச்சர் பண்ணியும் அவனை கொல்லாமல் உயிரோடவே விட்டுட்டு இருந்தார். ஏன்னா ரிவெஞ்ச் என்றால் குவிக்கா முடிஞ்சிடக்கூடாது என்பதை அவர் நம்புறார். ஆனா இப்போ கில்லர் அவரோட குடும்பத்தையே கை வைக்க முயற்சி செய்ததும் ஹீரோவுக்கு இதுதான் லாஸ்ட் ஸ்ட்ரா. சூஹ்யுன் மீண்டும் கில்லரை ட்ராக் பண்ணி பிடிக்கிறார். இந்த தடவை சாதாரண அடி இல்ல, சரியான முடிவு எடுக்கணும் என முடிவு செய்து அவனை ஒரு அமைதியான பழக்கமான இடத்துக்கு அழைத்து செல்கிறார். கிளைமேக்ஸ்ல சூஹ்யுன் கியங்சலை ஒரு ட்ராப் செட் பண்ணி இறுதியாக கட்டுப்படுத்துறார். அவன் எப்போதும் மற்றவர்களுக்கு தந்த கொடூரத்தையும் அவன் செய்யும் வலியையும் அதே வலியை எக்ஸாக்டாக அவனுக்கே ஃபீல் ஆகும் மாதிரி ஒரே ஒரு இன்டெலிஜென்ட் செட்டப் வச்சிருக்கிறார். கியங்சல் இதுவரைக்கும் யாரையும் பார்த்து பயப்படல. ஆனா இப்போ அவன் உண்மையிலேயே ஃபர்ஸ்ட் டைம் பயப்படுறான். அவன் எவ்வளவு சத்தமாக கத்தினாலும் யாரும் காப்பாற்ற முடியாத ஒரு நிலை. அவனுடைய இறப்பை சூஹ்யுன் நேரடியாக கண்ணால் பார்த்து ஃபினிஷ் பண்றார். Revenge complete. ஆனா படம் ஒரு வயலண்ட் நோட்ல முடிந்தாலும் மெசேஜ் வேற. பழி வாங்குறது நிம்மதியை கொடுக்காது, அது ஒரு மனிதனையும் மிருகமா மாற்றிடும். கியங்சல் இறந்த பிறகு ஹீரோ ஒரே தடவை வெளியில் வந்து நிற்கிறார். அப்போதான் அவரோட மனசு உடைந்து போயிருக்கிறது என்பதை தெரிஞ்சுக்கலாம். அவர் கண்ணீர் விட்டு அழுகிறார். ஏன்னா ரிவெஞ்ச் கம்ப்ளீட் ஆனாலும் அவரோட மனசு திரும்ப நார்மலாக போகாது என்பதை அவருக்கே தெரியும். இதுதான் இந்த படத்தின் பவர்ஃபுல் எண்டிங். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்க.